அங்க நிலவரம் எப்படிங்க இருக்க ஆமா ரமேஷ் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது இன்னும் சற்று நேரத்தில் கரையை கடக்க உள்ளது ரமேஷ் புயலை நல்லா காட்டுங்க ரமேஷ் இப்ப நல்ல புயல் தெரியுதுங்களா என் கேமராமேனும் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறோம் என்ன ரமேஷ் ஒரு மாதிரி பிளர்ரா தெரியுதுமோ நீங்க புயலை நல்லா காட்டு காட்டுன்னு சொன்னதனால கேமரா லென்ஸ் ஃபுல்லா தண்ணி அடிச்சிருக்குங்க ரமேஷ் ரமேஷ் புயலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க புயலுக்கு இன்னும் பேர் வைக்கலங்க இப்போ ரமேஷ் அது அநாத புயலா ரமேஷ் ஆமாங்க ஆமாங்க பேர் வைக்கலனா அநாத புயல் தான் இந்த சீனை எங்கயோ பார்த்த மாதிரி இருக்குங்க எங்க சொல்லட்டுமா கோபி சுதாகர்னா வீடியோல பாத்திருப்பீங்க நான் அவங்களோட பெரிய பெரிய ஃபானுங்க ரமேஷ் புயல் தெரியல ரமேஷ் நல்லா காட்டுங்கமே போங்கங்க உட்டா நாங்களே காணாம போய்டுவோம் வருஷா வருஷம் மழையும் பெய்யுது வெள்ளமும் வருது ஆனா ஒரு வருஷம் கூட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல பின்னெச்சரிக்கை மட்டும்தான் குட்டி ஏன் இப்படி ஓடி வரீங்க ஐயோ விட்டுறதா எங்க அம்மா என்ன மழை தண்ணியிலேயே முக்கு முக்குன்னு முக்கி எடுத்துருப்பாங்க அப்படி என்னங்க பண்ணீங்க நீங்க எல்லாம் நான் கேட்ட கேள்வி தாங்க காரணம் அம்மா கிட்ட என்னங்க கேட்டீங்க செய்தியில் கனமழை பெய்ய போகுதுன்னு சொன்னாங்க அதான் அம்மா கிட்ட ஏம்மா எவ்வளவு கணம் சொல்லவே மாட்டாங்கன்னு கேட்டாங்க அம்மா கிட்ட ஏம்மா எவ்வளவு கணம் சொல்லவே மாட்டாட்டாங்கன்னு கேட்டாங்க தங்க என்ன பண்றீங்க அது வாங்க நேத்து மலையில ஆட்டம் போட்டு பட்டாசு வெடிச்சதெல்லாம் இப்பதாங்க வேலையை காட்டுதுங்க என்னாச்சிங்க மூக்கெல்லாம் செவந்து மூக்கால ஒழுகுதுங்க எங்கங்க இந்த மழை விடுச்சு போகிறதுக்கு அதான் நானே வீட்டில் நிலவம்பு கஷாயம் செய்கிறேங்க இந்த பக்கம் பார்த்தா சோனுமலை மழை அந்த பக்கம் பார்த்தா சரி பின்னாடி திரும்பி பார்ப்போன்னு மாதிரி குழந்தைங்க வெளியே வராதிங்க சளி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் நம்ம உடம்புக்கு நாம தான் பாதுகாப்பு